டாக்டர் ஏ சிவதாணு பிள்ளை அவர்களுக்கும், மதிப்பு மதிப்பிற்குரிய டாக்டர் பி சி துரைசாமி தலைவர் சக்தி மசாலா நிறுவனங்கள் அவர்களுக்கும், திரு ஸ்டாலின் குணசேகரன் தலைவர் மக்கள் சிந்தனை பேரவை அவர்களுக்கும், திரு சம்பத் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், திரு சேது சொக்கலிங்கம் தலைவர் பாப்பாசி அவர்களுக்கும், திரு யுவராஜ் மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கும், திரு எஸ் மனோகரன் முதல்வர் சிக்கநாயக்கன் கல்லூரி அவர்களுக்கும் மற்றும் இங்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். எனது உரை வந்து நான் ரொம்ப சுருக்கமாக முடிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு எமினென்ட் சயின்டிஸ்ட் நமக்கு முன்னாடி இருக்காங்க. ஸோ அந்த ஒரு மேடையை பகிரத்துக்கும் மக்கள் சிந்தனை பேரவையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஈரோடு புத்தக திருவிழா திருவிழாவின் இருபதாம் ஆண்டிலும் என்னை அழைத்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு கௌரவப்படுத்திய மக்கள் சிந்தனை பேரவை அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து, நான் இது வரைக்கும் இன்றைக்கி பார்த்ததில் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நான் ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கேன். சாட்டர்டே வந்தேன். அதனால் மொத்தம் இருநூற்றி முப்பது கடைகள் இருக்குது. அந்த ஒரு நாள் என்னால் பார்க்க முடியல. ரெண்டாவது நாளும் சண்டேவும் வந்தேன். ஸோ தொடர்ந்து இரண்டு நாட்களில் வந்தால் தான் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அத்தகைய மிகப்பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட்ஸில் புக்கு இருக்குது. ஸோ இப்போ நான் நிறையா புத்தகங்கள் வந்து அன்பளிப்பாக வரும், நிறைய புத்தகங்கள் இருக்கும். பட் வேலை நான் இங்கே காவல்துறை பணியில் இருக்கும்போது நிறையா படிக்கிற இதுக்குன்னு தனியாக படிக்க நேரம் கிடையாது. கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் தான் படிக்க முடியும். ஸோ புக்ஸ் ஏற்கனவே இருக்குது. இங்கே வந்து நம்ம ஏதாவது புக்கு வாங்குவோமான்னு தான் பார்க்கலான்னு வந்தேன். பட்டு எட்டு புக்கு எட்டு புத்தகங்கள் நான் வாங்கிட்டு போனேன். அதில் என்னென்னா அந்த ஒரு ரேஞ்ச் ஆஃப் புக்ஸு இங்கே கிடைக்கிற ஒரு இப்போ என்ன சப்ஜெக்ட் ரேஞ்ச் ஆஃப் சப்ஜெக்ட் நீங்கள் பார்க்கணும். நான் வாங்கின புக்கு வந்து ஒன்று வந்து ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷிஸ் எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் சார்லஸ் டார்வின் எழுதினார். அது ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுதான் சொல்லியிருக்கார். பட் அவராக எழுதின புக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்படி அந்த ஒரு ஒரு பதிப்பு வந்து இங்கே இருந்தது, அதை வாங்கிட்டேன். இன்னொன்று வந்து நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸில் த பிரின்ஸ் அப்படின்ட்டு மிக்கியாவல்லி இத்தாலியன் அவர். ஸோ எல்லா சப்ஜெக்ட்லையும் எல்லா காலேஜஸ்லேயும் பொலிட்டிக்கல் சயின்ஸில் அந்த பிரின்ஸுன்ற ஒரு புக்கில் தான் ஒரு சப்ஜெக்டாக வரும். ஸோ அது ஒரு பார்த்தா அந்த அதோட பதிப்பு இருந்தது, அதுவும் எடுத்தேன். அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் போய் பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது என்னென்னா இப்போ தான் இருக்கிறது latest evolving technology, emerging technology, அதை பற்றியும் புக் இருக்குது. ஸோ இந்த ஒரு புத்தக திருவிழா இந்த ஈரோடு மக்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது வந்து இந்த புத்தகம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. பார்க்கிங் அரேஞ்ச்மெண்ட்டு, வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாமே நாங்கள் காவல்துறை சும்மா ஃபெசிலிட்டேட் தான் பண்ணோம். ஆனால் இந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்காக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் அடுத்து நான் இன்னொரு புக்கை நான் சொல்ல வந்துட்டேன். இது இல்லாமல் நான் சரி காவல்துறை பற்றி நான் நிறையா புக்ஸ் வாங்கி படிச்சிருக்கேன். போலீஸ் ஆஃபீஸர் நிறையா புக்கு எழுதியிருப்பாங்க. ஸோ வாங்கி காவல்துறை எப்படிலாம் பணியாற்றுறேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த இங்கே ஈரோடு புத்தக திருவிழாவில் ஒரு கடையில் ஒரு திருடனோட பயோகிராஃபி, திருடன் மணியன்ற ஒரு கேரளா ஒரு நாவல், அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்து அது வந்து ஒரு திருடன் அவங்க பயோகிராஃபி, அவரோட வாழ்க்கை சரித்திரத்தை எப்படி நாற்பது கேஸ் இருக்குது. ஸோ என்னென்னலாம் நாங்கள் பண்ணோம். அவர் திருடுறது வித்தியாசமாக இருக்கும். அதிகாரிகள் வீட்டுக்காக போய் திருடுவார். ஸோ அதை வாங்கினா அதை வாங்கி கொஞ்சம் படித்ததுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு ஸ்பானிஷ் பழமொழி இருக்குது, tell me about your friend I tell about யூன்னு.
ஐயா கொஞ்சம் இருங்கய்யா.
உங்கள் நண்பர்களை பற்றி சொல், நான் உங்களை பற்றி சொல்வேன். ஆனால் நான் என்னோட கருத்து என்னென்னா, நீங்கள் என்ன புத்தகத்தை படிக்கிறேன்னு சொல்லுங்கள், நான் உங்களை பற்றி சொல்கிறேன். அது அதுதான் என்னோட கருத்து.
சூப்பர்.
ஏன்னா புத்தகம் வந்து நம்மளை நாமே டிஸ்கவர் பண்ண உதவும். நிறைய நான் ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜில் போய் ஸ்பீச் கொடுத்தேன், ஒரு ப்ரைவேட் காலேஜில். அப்போ வந்து சில கேள்விகள்லாம் டெக்னிக், நானும் இன்ஜினியரிங் படித்து முடித்தது, இன்ஜினியரிங் சம்மந்தமாக சில இன்ட்ராக்ஷன் இருக்கட்டுமே கேள்விகள் கேட்டேன். ஒரு ப பசங்க சோ சோ சோர்ந்துட்டே இருந்தாங்க. சரி ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டால் ஏன் எதுவுமே ஏன் சொல்லலையா அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா தான் படிக்க சேர சொன்னார், என்ன வந்து எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா. சரி எப்போ இது மாதிரி எத்தனை பேர் அந்த மாதிரி சேர்ந்துருக்கீங்க பேரண்ட்ஸ் சொல்லின்ட்டு பார்த்தா நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருமே கை தூக்குறாங்க. ஆனால் அது மாதிரி ஒரு நிலைமை நமது பிள்ளைகளுக்கு வரக்கூடாது அப்படின்னா நிறையா அவங்கள இது மாதிரி ஒரு புக்ஸு, இந்த புத்தக திருவிழா, அது இல்லாமல் லைப்ரரி, அங்கே போயிட்டு அவங்க அவங்களுக்கு என்ன ஒரு விருப்பம், அவங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு அவங்க பல்வேறு ரேஞ்ச் ஆஃப் டாபிக்ஸை புக்ஸ் எடுத்து படிச்சோன்னா அவங்களுக்கே தெரியும். அது மாதிரி எடுத்து படிக்கும்போது அவங்களோட கற்பனை வளமும் அவங்க என்ன தேவை வாழ்க்கையில், என்ன அவங்க கோல் என்னன்னு அவங்க செட் பண்ணிக்க முடியும். கடைசி நேரத்தில் எங்கள் பேரண்ட்ஸ் சொன்னாங்க நான் இங்கே சேர்ந்தேன் அது மாதிரி. ஏன்னா ஒரு இன்ஜினியரிங் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டு ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு தேவை. அது வந்து அங்கே போயிட்டு இது மாதிரி ஒரு சொல்ல கேஸ் பதில் எதிர்பார்க்க தராமல் வருது. அது ஏன் சொல்கிறேன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது மெடிசன் எம்பிபிஎஸ் கிடச்சிது, இன்ஜினியரிங் கிடச்சிது. எனக்கு இந்த ஃபிசிக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகங்கிறதால இன்ஜினியரிங் கிடைச்சது. எல்லாம் கேட்டாங்க கேட்டாங்க எம்பிபிஎஸ் கிடைக்கிறது தான் கஷ்டம், இன்ஜினியரிங் ஏன் எடுக்கிறீங்கன்ட்டு. பட் அந்த டைமில் சிறு வயதுலேருந்து எனது தந்தை வந்து லைப்ரரிக்கு கொண்டு போய் நிறைய புக்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. எனக்கு வந்து டெக்னாலஜி நல்லா ஃபேஷன் ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்ததால் அதை எடுத்து படித்ததால் திருப்பி இன்ஜினியரிங் படித்து அதுலேருந்து அது அந்த ஒரு ஆர்வம் இன்னமும் இருக்குது. அது எதனால அந்த புக்ஸு வாசிக்கிறதால. ஸோ அந்த ஒரு முக்கியமான வா ஒரு அஹ், விஷயத்தை கடந்த இருந்து இருபது வருஷமாக சிறப்பாக இங்கே செஞ்சிருக்கு செஞ்சு கொண்டு இருக்கும் அஹ், மக்கள் சிந்தனை பேரவை அவர்களுக்கு மீண்டும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அஹ், பெருமையான மேடைக்கு என்னை அழைத்து பேச வைத்த அஹ், அமைப்பாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.